Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களை ஒப்பாரி பாடல் சரத்து. எனது ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சாவல்பட்டி கிராமம். இப்போ வந்து நான் Love Music இல் வந்து ஒப்பாரி பாடல் பண்ணியிருக்கேன். Love Music சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கீழே எங்களுடைய நம்பர் தரோம், நீங்கள் கால் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் இருந்தாலும் நாங்கள் ஒப்பாரி பாடல் வந்து நிகழ்ச்சி பண்ணி தரோம். இப்போ கணவர் இருந்துட்டால் மனைவி எப்படி ஒரு ஒப்பாரி பாடலை பாடலாம், எப்படி ஒரு ஒப்பாரி சொல்லி அழுவலாம், கதறலான்றதை பற்றி நான் பாடி காமிக்கிறேன். சில பேர் வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே அவங்க கணவர் வந்து ஏதோ ஒரு விபத்தில் இறந்துடுவார். அந்த சின்ன பொண்ணுங்களாம் எப்படி ஒரு ஒப்பாரியால் தான் அவங்களுடைய சொல்லத்தை ஆத்திரத்தெல்லாம் சொல்ல முடியும். அதை பற்றி நான் பாடி காமிக்கிறேன், பாருங்க. ஐயா இன்னைக்கு நான் தாலி கயிறு உண்டு, ஐயா ராஜா எனக்கு தாலி கயிறு உண்டு, என்னை கொண்டு வந்த ஐயா ராஜா இன்னைக்கு நான் பிறந்த தாயார் வீடு சொந்தம் உண்டு, என் ராஜா எனக்கு தாலி கயிறு உண்டு, இந்த சின்னஞ்சிறு வயசனில ஐயோ இன்னைக்கு நான் பிறந்த தாயார் வீடு சொந்தம் உண்டு, இன்னைக்கு நான் பொண்ணா பிறந்த கோர, ஐயோ இன்னைக்கு நான் பொண்ணா பிறந்த கோர, அந்த தாலி பொருத்தம் இல்ல என் ராஜா இன்னைக்கு நான் பிறந்த தாயார் வீடு சொந்தம் இல்லை, என் சாமி இன்னைக்கு நான் பொண்ணா பிறந்த கோர, பொண்ணா பிறந்த கோர, அந்த தாலி பொருத்தம் இல்லை, இந்த சின்ன சிறு வயசனில இன்னைக்கு நான் பிறந்த தாயார் வீடு சொந்தம் இல்லை, என் ராஜா எனக்கு மாலை கயிறு உண்டு, ஐயோ இன்னைக்கு நான் பொண்ணா தலையெழுத்து, எனக்கு மாலை கயிறு உண்டு, என் ராஜா நான் பிறந்த மாத வீடு சொந்தம் உண்டு, இன்னைக்கு நான் பொண்ணா பிறந்த கோர பொண்ணா தலையெழுத்து, அந்த மாலை பொருத்தமில்லை என்னை கொண்டு வந்த என் கோவிலானே நான் பிறந்த மாத வீடு சொந்தம் இல்லை, ஐயோ இன்னைக்கு அந்த மாலை பொருத்தமில்லை, நான் சின்னஞ்சிறு வயசுல தோத்த பொண்ணு நான் பிறந்த மாத வீடு சொந்தம் இல்லை, ஐயோ இன்னைக்கு என்னோட குறைய நான் எடுத்துக்கினேன், ஐயோ இன்னைக்கு நான் தாலிய அறத்த பொண்ணு என்னுடைய குறைய நான் எடுத்துக்கினேன், எனக்கு வந்த என் சாமிய நான் பிறந்த கோட்டைக்கு போனாலும் டே என் ராஜா என் குறைய நான் எடுத்துக்கினோ, ஓ என்ன மாலையிட்ட பாசக்கார ரோசக்கார என் செல்வமே, என் குறைய நான் எடுத்துக்கினேன். நான் பிறந்த கோட்டைக்கு போனாலும் ஐயோனிக்கு அந்த கோட்டில உள்ளவங்கோ, ஐயோனிக்கு அந்த கோட்டையில உள்ளவங்கோ, உன் தாலிய நீ கோயந்தையில அறத்த பொண்ணு என் சாமினிக்கு இந்த கோட்டுக்கு வேணாம் சாமியோ. ஐயோனிக்கு அந்த கோட்டில உள்ளவங்கோ, உன் தலைய குழந்தையில அறுத்த பொண்ணு எம்மானிக்கு இந்த கோட்டுக்கு வேணாம் சாமியோ. எம்மானிக்கு என் மனக்குறைய எடுத்துக்கினோ, ஐயோனிக்கு என் மனக்குறைய எடுத்துக்கினே. நான் சின்னஞ்சிறு வயசுல கல்யாணம் ஆன பொண்ணு எம்மா, நான் மனக்குறைய எடுத்துக்கினேன். நான் பிறந்த மண்ணுக்கு போனாலும் ஐயோனிக்கு அந்த மண்ணில உள்ளவங்கோ, நீ சின்ன சிறு வயசுலயும் உன் மாங்கல்யம் தோத்த பொண்ணு இந்த மண்ணுக்கு வேணாம் சாமியோ. ஐயோ அன்னைக்கு என் மனக்குறைய எடுத்துக்கிடோ. ஓ எனக்கு வந்த ஐயா சாமி என் துறையே, என் மனம் பிறந்த மண்ணுக்கே போனாலும் எம்மானுக்கு அந்த மண்ணில உள்ளவங்கோ உள்ளவங்கோ, உன் தாலிய நீ சின்ன சிறுல தோத்த பொண்ணு எம்மா இந்த மண்ணுக்கு வேணாம் சாமியோ. ஐயா எம்மா எனக்கு அரிசி சிரித்தாலியே நான் பொண்ணா பிறந்த கோரே, எனக்கு அரிசி சிரித்தாலே என் ராஜா என்னோட ஆசைக்கு பண்ணத்தாலே. அம்மா உன்னோட ஆசை முடியலம்மா இந்த சின்ன சிறு வயசுல அம்மா உன்னோட ஆசை முடியலையே. நீ வாடி என்ற காலத்தில எம்மா அன்னைக்கு உன் தலை அருந்து ஊழிய நாளாச்சு. ஐயா இன்னைக்கு உன்னோட ஆசை முடியலடா, உன்னோட ஆசை முடியலடா. இந்த சின்ன சிறு வயசு எம்மானிக்கு உன் தலையை அருந்து ஊழிய நாளாச்சு. எம்மா உனக்கு புத்த புது தாலியே, ஐயோ உனக்கு புத்த புது தாலியே. ஓ அம்மா உன்னோட பூஜைக்கே பண்ண தாலியோ.
ஐயோ நீக்கு எங்க அம்மாவோட பூஜை முடியலடா. என்ன பெத்தவள மாதா நீக்கு உன் தாலி புட்டு ஊழிய நேரம் ஆச்சோ. அம்மா நீக்கு உன் பூஜை முடியலம்மா. ஓ எனக்கு வந்த என் சாமி என் கணவர் என் சாமி தூர ஐயனுக்கு உன் தாலி புட்டு உய நேரம் ஆச்சோ. அம்மா எனக்கு வேலி மேல கத்தாயே, ஐயோ எங்களுக்கு வேலி மேல கத்தாயே. என்ன பெத்த வேலை மாதானிக்கு உன் தாலி வெங்காயம் போல உன் தாலி. என் ராஜா அன்னைக்கு என் தலைய வேலையோட அறக்கணுமாய். இந்த சதிகார சண்டல பாவி கோட்டையில என் தலைய வேலையோட அறக்கணுமாய். நான் பொண்ண பிறந்த பாவியடா இந்த வேண்டிய ஜனம் பார்க்கணுமா. ஐயோ நீக்கு எங்க அம்மா தலைய வேலையோட அறக்கணுமா. என்ன பெத்த மாதானிக்கு இந்த வேண்டிய ஜனம் பார்க்கணுமா. அம்மா உனக்கு கல்லு மேல கத்தாயே, என் ராஜா எனக்கு கல்லு மேல கத்தாயே. என்ன கொண்டு வந்த என் கோவில் ஐயா நிக்கி என் தாலி கற்பூரம் போல என் தாலி. என் ராஜா அன்னைக்கு என் தாலிய காலையில அறக்கணுமா அறக்கணுமா. நான் பொண்ண பிறந்த தலை வீதிய அன்னைக்கு இந்த கண்ட ஜனம் பார்க்கணுமா. ஓ அம்மா அன்னைக்கு என் தாலிய காலையில அறக்கணுமோ. ஓ எனக்கு வந்த என் சாமி எனக்கு இந்த கண்ட ஜனம் பார்க்கணுமா. ஐயனுக்கு உட்டு மஞ்சா உருளு மஞ்சாய், என் ராஜா எங்களுக்கு உட்டு மஞ்சா உருளு மஞ்சாய். என் ராஜானுக்கு இந்த உத்தமிங்கோ பூசு மஞ்சாய். ஐயா ராஜா அன்னைக்கு இந்த உத்தமையும் தாலி வாங்கோ. ஓ எனக்கு வந்த சீமானே அன்னைக்கு உங்க ஊராருக்கு சம்மதமா. என் பாசக்கர ஐயானிக்கு இந்த உத்த பொண்ணு தாலி வாங்கோ, இந்த உத்தனி பொண்ணு தாலி வாங்கோ.
எனக்கு வந்த என் சாமியோ உங்க ஊராருக்கு சம்மதமா? ஐயா எனக்கு பச்சை மஞ்சா பவள மஞ்சா, என் ராஜனுக்கு இந்த பத்தினிங்கோ பூசு மஞ்சா. ஐயோனிக்கு இந்த பத்தினி என் தாலி வாங்குவாய், ஐயோனிக்கு இந்த பத்தினி என் தாலி வாங்குவோய், என் ராஜானிக்கு உங்க பங்காளிக்கு சம்மதமா? என் ராஜானிக்கு இந்த பத்தினி பொண்ணு தாலி வாங்கோ, என் பாசக்கார ஐயா அன்னைக்கு உங்க பங்காளிக்கு சம்மதமா? ஐயோ நிக்கு நான் ஆத்தில வாழ நட்டு, ஐயோ எங்க அம்மாவுக்கு ஆத்தில கச்சேரியா, என் ராஜா உனக்கு ஆறுமுக ஆச்சரியம். என் ராஜா எனக்கு ஆத்தில கச்சேரியா, நான் சின்ன சிறு வயசு நிலைய தாலிய தோத்த பொண்ணு எனக்கு ஆறுமுக ஆச்சரியம். ஐயோனிக்கு இந்த அரிய பொண்ணு தாலி வாங்கோய், இந்த சின்ன சிறு வயசு நில இந்த குறை காலத்தில இந்த அரிய பொண்ணு தாலி வாங்கோய், ஐயோனிக்கு உங்க அனைவருக்கும் சம்மதமா? ஐயோ எனக்கு குளத்தில கச்சேரியா, என் ராஜா உனக்கு குழந்தை புள்ள ஆச்சரியம். எம்மானிக்கு இந்த குழந்தை பொண்ணு தாலி வாங்கோய், என்ன கட்டின வந்த நாள் முதலா என் ராஜானுக்கு இந்த குழந்தை பொண்ணு தாலி வாங்கோ, என் பாசக்கர என் சாமி உங்க கூட்டத்துக்கு சம்மதமா? அம்மா அன்னைக்கு இந்த குழந்தை பொண்ணு தாலி வாங்கோ, என் ராஜானிக்கு உங்க கூட்டத்துக்கு சம்மதமா? அம்மானிக்கு நீ தாலிக்கு அரும்பு வச்சு, தாலிக்கு அரும்பு வச்சு என்ன பெத்த வேலை மாதா நீங்க தாவாரம் முன்னறிக்கி. ஐயா உனக்கு தாலி வாங்க வந்த ஜனோ, ஐயோனிக்கு இந்த சின்னஞ்சிறு வயசு நில தாலி வாங்க வந்த ஜனோ, என்ன வளர்த்த அம்மா அன்னைக்கு நாங்க தாவாரம் கொள்ளலையே.
ஐயோ நீக்கு எங்க தாலி வாங்க வந்த ஜேனோ, இந்த சின்ன சிறு வயசு நிலையம்மா நீக்கு எந்த தாவரம் கொள்ளலையே. அம்மா உனக்கு நான் கூரைக்கு அரும்பு வைத்த, கூரைக்கு அரும்பு வச்சோ. ஓ எனக்கு வந்த என் கணவர், ஐயோ உனக்கு நான் கொட்டாரம் முன்னறிக்கேன். உனக்கு கூரை வாங்க வந்த ஜேனோ என் ராஜா உனக்கு இந்த கொட்டாரம் ரம்பலடா. ஐயனுக்கு மாலை மடி மேல, அம்மா எனக்கு மாலை மடி மேலே, என் ராஜா நான் பிறந்த மாதா விட்டாரு தின்ன மேல. ஐயோனிக்கு என்னோட மாலைய கழட்டுறாங்கோ, இந்த சின்ன சிறு வயசனில என்னுடைய மாலைய கழட்டுறாங்கோ. என் ராஜனம் பிறந்த மாதா விட்டார கூப்பிடுங்கோ. ஐயோனிக்கு என்னோட மாலைய கழட்டுறாங்கோ, என் ராஜனுக்கு நான் பிறந்த மாதா விட்டார கூப்பிடுங்கோ. ஏ அம்மா உனக்கு தாலி கழித்து மேல நீ சின்ன சிறு வயசு நில தாலி அறத்த பாவியோ, உனக்கு தாலி கழித்து மேல என் சாமினிக்கு நீ பிறந்த தாயார் விட்டாரு தின்ன மேல. அம்மா உன்னோட தாலிய அறுக்குறாங்கோ, ஐயோ என்ன பெத்த தாயோட தாலி அறுக்குறாங்கோ. ஓ எனக்கு வந்த என் சாமி இன்னைக்கு நான் பிறந்த தாயார் விட்டார கூப்பிடுங்கோ. ஐயோ எனக்கு அம்மாவோட தாலிய அறக்குறாங்கோ, என்ன வளர்த்த அம்மா இன்னைக்கு நான் பிறந்த தாயார் விட்டார கூப்பிடுங்கோ.